தேவனுக்கு எந்த அளவுக்கு அர்ப்பணிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வெற்றி. என் சித்தம் அல்ல, உம் சித்தம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். நான் 1008 பிளான் போட்டிருக்கிறேன் ஆண்டவரே, என் பிளான் படி இல்லை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதன்படி நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேவ பிள்ளை தேவனிடத்துல தன்னை அர்ப்பணித்தால் அர்ப்பணிக்கிற அளவுக்கு மேல அவங்க வெற்றியை காண்பார்கள். மூணாவது. நாலாவது, வார்த்தையை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா. எத்தனை பேர் இதுக்கு ஆமைன்னு சொல்றீங்க? ஆமா, வாயை திறந்தாலே இது நடக்காது, இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் வராது, நீங்க சொல்றதெல்லாம் வாய்க்காது, இது இந்த வியாதியெல்லாம் சுகம் சொல்லுங்க, மீதியை முடிங்க, இதெல்லாம் ஆகாது. இந்த வார்த்தைகளை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இவங்க ஜெயிக்க போறாங்களா தோக்க போறாங்களா. உண்மையா இல்லையா? அப்ப வாயின் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன பேசுறீங்க, எதை பேசுறீங்க, யார்கிட்ட பேசுறீங்க, எப்படி பேசுறீங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப வாயின் வார்த்தைகளை வச்சும் கண்டுபிடிச்சிடலாம் இவங்க ஜெயிப்பாங்க இவங்க தோப்பாங்கன்னு. உண்மையா இல்லையா?